வணக்கம். இந்த பதிவில் கருங்காலி மாலை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மதுரைக்கு அரு அருகில் பார்த்தீங்கன்னா பழமையான வீடுகளில் தூணாக, உலக்கையாக, கதவாக இருந்த ஆற்றல் மிக்க கருங்காலி மரத்தில் இருந்து சுத்தி செய்யப்பட்டதா இந்த கருங்காலி மாலை. ஒருவரது ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கு ஏற்ப பூஜை செய்யப்பட்டு தற்போது இது மாலையாக கிடைக்கிறது. கருங்காலி ஒரு பழமையான மர வகையை சார்ந்தது. பல ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மரத்தில் நடுப்பகுதி மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருமையாக இருக்கும். அப்படி கருமை படர்ந்த நடுப்பகுதியை வெட்டி நமது தேவைக்கேற்ப சுவாமி சிலைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்யப்படுகிறது. குறிப்பாக பழைய காலத்தில் உடுக்கைகளை கருங்காலி மரத்தில்தான் செய்து பயன்படுத்தி வந்தனர். அந்த காலத்தில் செய்த மரப்பாச்சி பொம்மைகளும் கூட கருங்காலி மரத்திலிருந்து தான் செய்யப்பட்டது. குழந்தைகள் அதை கடித்து விளையாடினால் கூட உடலுக்கு எந்தவிதமான தீங்கும் விளைவிக்காது. கருங்காலி மாலையை ஆண் பெண் இர இருபாலரும் அணிந்து பயன்பெறலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த மாலையை அணிந்தால் தோஷம் நீங்கி திருமண தடைகள் அகலும். நவகிரக நாயகர்களில் இந்த செவ்வாய் பகவானுக்குரியது. இவர் கொடுக்கும் அனைத்து பலன்களும் இந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலம் நமக்கு கிடைக்கும். கருங்காலி மரம் மின் கதிர்வீச்சுகளை தன்னுள் சேமிக்கும் தன்மை கொண்டது. இதனால் இதன் நிழலில் அமர்ந்தால் கூட உடல் நோய் நீக்கும் தன்மை கொண்டது. இதனால் தேகம் வலுவடையும், ஆன்மா பலம் பெற்று ஆண்டவனை சரணடைய கருங்காலி மாலையை தொழுவோம். கருங்காலி மாலை பயன்கள். கருங்காலி மாலை அணியும் போது அது உடல் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. ஜீரண கோளாறு நீங்கும். பெண்கள் மாதவிடாய் கோளாறுகள் சீராகும். ஆண் பெண் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறுக்கு வழிவகுக்கும். உடல் சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும். இது மாங்கல்ய பலத்தை கூட்டும். ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும். உடல் உறுதியடைய செய்யும். கோபங்கள் சிறிது சிறிதாக குறையும். கருங்காலி மாலையை அணிவதால் உடலில் உள்ள கெட்ட சக்திகள் கட்டுப்படுத்தப்படும். இதன் மூலம் ஒருவரது எண்ணங்கள் நேர்மறையானதாக இருக்கும். கருங்காலி மரம் மேஷம் மற்றும் விருச்சிக ராசி, அஸ்வினி, பரணி, விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் கிழமைகளில் பிறந்தவர்களுக்கும் மார்ச் இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் இருபது வரை பிறந்தவர்களுக்கும் நல்ல மருந்தாக செயல்படும். கருங்காலி மாலையை எல்லா நாட்களுமே பயன்படுத்தலாம். கருங்காலி மாலையை கழுத்தில் அணிவதால் கிடைக்கக்கூடிய முக்கிய பயன் கண் திருஷ்டியை இது போக்கும். இதை நீங்கள் வெளியே தெரியும்படியும் போடலாம், கழுத்தை ஒட்டியும் அணிந்து கொள்ளலாம். இந்த கருங்காலி மாலையை நீங்கள் அணிந்திருக்கும் பொழுது எதிர்த்தரப்பிலிருந்து உங்கள் மீது ஒரு கண் திருஷ்டி அல்லது நெகட்டிவ் எனர்ஜி வருமாயின் அதிலிருந்து இந்த கருங்காலி மாலை உங்களை பாதுகாத்து அந்த கண் திருஷ்டியை திருப்பி அனுப்பிவிடும். கெட்ட சக்தி உலாவிக் கொண்டிருக்கும் இடத்தில் நீங்கள் இருந்தால் இந்த கருங்காலி மாலை அதிலிருந்து உங்களை பாதுகாக்கும். நீங்கள் எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றாலும், எப்பொழுதுமே உங்களுக்குள் ஒரு பயம் இருக்கிறது என்றாலும் நீங்கள் இந்த மாலையை அணியலாம். கெட்ட எண்ணங்களை இந்த கருங்காலி மாலை ஆனது எடுத்துவிடும். இந்த கருங்காலி மாலையை நீங்கள் அப்படியே மாலையாகவும் பயன்படுத்தலாம், அல்லது ஒரு சில்வர் கப் போட்டு கொண்டு இந்த மாலையை பயன்படுத்தலாம், அல்லது பிரேஸ்லெட் டிசைன் மாடலில் கூட நீங்கள் பயன்படுத்தி உங்கள் உடலில் மாட்டிக்கொள்ளலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.